நாங்கள் அம்மா மாதிரி அது ஒரு பொய்க்காது பாரிய போட்டிக்கு ஆஞ்சு பாப்பா. அம்மா ஒரு மரம், நான் ஒரு மரம். அவன் இல்லைம்மா மழை வந்துட்டு போகிறது ஒரு வாடி தான் நிறைய வாடி வந்துட்டாங்க.
நான் வந்து நான் மூணு மாதம் வந்து ஒரு.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் நிற்கிற பகுதி வந்து நவக்கிரி பிரதேசத்தில் வந்து நிற்கிறேன். இங்கே ஒரு மிளகா தோட்டத்தில் வந்து மிளகா அறுவடை செய்து கொண்டிருக்கிறோம். அதை தான் வந்து நாங்கள் உங்களுக்கு இப்போ காட்ட போகிறோம். முதல் பாருங்க, இந்த மிளகா செடியை இருக்கா வந்து பாருங்க. கிட்ட கொண்டா பூ அப்படி கொண்டா கட்டை முருங்கை. இந்த மிளகா செடி முருங்கைக்காண்டு வாயில் வருது. இது வந்து ஒரு கட்டை. நம்ம நாங்கள் குந்தி கொண்டு இருந்தாலே அந்த அளவுக்கு தான் இருக்குது இந்த செடி. நாங்கள் வரும்போது டக்குன்னு பார்த்துட்டு மிளகா தோட்டம் தம்பி தான் வந்து எங்களுக்கு கால் பண்ணி சொன்னோன்னு இப்படி மிளகா இனம் வந்தால் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி அப்போ வந்து நாங்கள் வந்தோடனே பார்த்துட்டு மிளகா வந்து கட்டையாக இருக்குன்னு சொன்னோன்னா வந்து ஜனுவுக்கு வந்து முகம் வந்து சுளுக்கி போட்டான் உடனே. என்னடா சாந்திரன் கிட்ட வந்து பார்த்தால் இந்த மிளகாயில பார்க்கும்போது தான் அது இந்த அருமை வந்து எங்களுக்கு தெரியுது. தோட்டத்தை பற்றி எதையும் வந்து முடிவெடுக்கக்கூடாது. உயரமாக வளரல காயெல்லாம், கட்டையாக இருக்கிறதெல்லாம் காயெல்லாம். இப்போ வந்துட்டு அம்மாக்கள் ஆயினா நாங்கள் போயிட்டு பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் தோட்டத்தின் கரையில் வந்து நிற்கிறோம். இனிதான் வந்து உள்ளுக்கு போக போகிறோம். உள்ளுக்கு போனால் இந்த பக்கம் வந்து எல்லாம் வாஞ்சிட்டு அந்த பக்கம் தான் வந்து ஆயிரம் ஆக்கள் வந்து ஆஞ்சி கொண்டிருக்கிறோம். இதில் வந்து ஒரு காயலையும் காணையில எங்களுக்கு வந்தோன்னு ஒரு மாதிரி தான் இருக்குது. வந்தோன்னு பார்க்க சின்ன சின்ன பிஞ்சுகள்லாம் இருக்குது. நீ அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் காய்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. கிட்டத்தட்ட இது ரெண்டாயிரத்தி இருநூறு கண்டம். நான் அவரை கேட்டேன்னா ரெண்டாயிரத்தி இருநூறு கண்டம்னு சொன்னோம். ரெண்டாயிரத்தி இருநூறு கண்டால் ஒரு அடியில் ரெண்டு ரெண்டு கண்டு நட்டிருப்பினோம். இப்போ வந்துட்டு நாலாயிரம் மிளகாய் கண்டுக்கு மேலே நிற்கிது. போயிட்டு நாங்கள் ஆயிரம் ஆக்களை போய் பார்த்துட்டு அந்த தோட்டக்கார தம்பியோட வந்துட்டு கதைப்போம். இதுகளெல்லாம் இப்போ பிஞ்சு இந்த இருக்கும் ஆஞ்சா அப்புறம் பிஞ்சுகள் பிடிக்கும். இந்த பிஞ்சுகள்லாம் வந்து பெரும்பாலும் இருக்குது. இது வந்து மிளகாய் பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டை இனம் தான். நாங்கள் இருந்து தான் ஆகணும். ஆனால் காயை பாருங்க எப்படி காய்ச்சிருக்கேன். இது ஒரு மரத்தில் எவ்வளோ அம்மா காய் வரும்?
இது நாங்கள் வந்த உடனே தூரத்திலிருந்து பார்க்க பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டை நம்ம கேட்டான் இந்த ஏனு என்னடா மிளகாய் காணையில் நீ மிளகாய் கண்டு தோட்டம் இருக்கிற கூட்டி வந்துருக்கிறான்ட்டு நீங்களே பாருங்கோ. இதில் ஒரு கட்டை மூ இனம்தான் ஒரு மரத்தில் இது நாலாந்தரமும் ஓ நாலாந்தரம் வாங்கினமா. இங்கே பாருங்க காய் எப்படி காய்ச்சிருக்குன்னு சொல்லி. இதில் தோட்டத்தை வச்சு நாங்கள் முடிவெடுக்கக்கூடாதுன்றது வந்து இதுலேயே தெரியுது. இதில் பாருங்கோ பழம் எல்லாம் இருக்குது. மிளகா பழம். ஆனால் மிளகா பழம் உண்மையில ஒரு வடிவு தெரியுமோ? அப்படி தனி ரத்த சோப்பு,
அதே நீங்கள் எடுத்து காட்டீங்களோ அது இன்னும் படிவு.
இன்னும் தனி வடிவாக இருக்குது பார்த்தியா. இது வந்து மிளகா பழத்தால் சித்தலுக்கு தான் தண்ணி வேணும். ஆனால் கொஞ்சம் எல்லா மரங்களும் வந்து ஓரளவு முத்தி கொண்டு வந்துட்டுது. ஒரே நாள் எல்லாம் மாயிலா தானே. அப்போ வந்து விட்டு விட்டு ஆஞ்சி சில பழம் வந்து பழத்திருக்குது.
எப்படி இருக்கிறீங்க?
சுகமாக இருக்கும்.
அப்படி அதான் மேடம். முதல்ல நீங்கள் சந்தோஷமா இருந்தால் தான் நாங்கள் வந்து என்ன மாதிரி இருக்குன்ற எல்லாத்தையும் வந்து கதைக்கலாம்.
அடிக்க மாட்டேன் நாங்களே எங்களுக்கு
இல்லைன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் கோவமாக இருந்தால் எங்களை வெளுத்து தள்ளி விட்டுருவீங்க. ஆனால் இப்போ இந்த மிளகாய் கண்டு போல பெரிய தோட்டம் வச்சுக்கிங்க தானே.
ஆமாம்
இது வந்து இப்போ நாங்கள் வளமையாக பார்க்குறத விட இந்த மிளகாய் கண்டு வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கு. இது என்ன இனம் பண்ணுன்னு சொல்லி
ஆமாம். இது வந்து வாட்டர் கேஸ்.
வாட்டக்கு என்னென்ன இனம் இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்ச இனத்திற்கு சொல்லுங்க.
ம் நாங்கள் நடுறதுல வந்து வாட்டர் கேஸ் வந்து நடுறது, மற்ற சூப்பர், மற்ற எம்ஐ கேட்டு. அதான்
அது எல்லாத்துக்கும் வந்து என்ன வித்தியாசம் இருக்கு?
இது வந்து கொஞ்சம் மலையிலுக்கு நின்று காய்க்கும் இந்த கண்டு வாட்டர் கேஸ்.
இந்த கண்டை வாட்டக்கு மழைக்கு வந்து வாட்டக்கு
வாட்டர் கேஸ்.
ம்
நல்ல பேர் ஒன்று வச்சுக்காங்க.
ம்
இது சீராக பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் நின்று காய்க்கும்.
ஓகே.
இப்போ அந்த நட்டு வந்து நாங்கள் மூன்று மாதம், இப்போ வந்து மூன்று தடவை அறுவடை செய்தாச்சு.
ஆ மூணு மாதம்
கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஐம்பது பேக்கிட்ட எடுத்துட்டோம்.
அப்படியே நட்டு மூணு மாதத்துல மூன்று தரம் மிஞ்சிதா யாருடைய
ம்
அதே ஐம்பது பேக் கிட்டா ஒரு பேக்கில் எத்தனை கிலோ வரணும்?
நம்மளாம் முப்பத்தஞ்சு நாற்பது கிலோ வரும்.
இது நட்டு எவ்வளோ நாள் காய் ஆய வலிக்கிடலாம்?
இப்போ ரெண்டரை மாதம் முடிஞ்சுது. மூன்று தரம் வாஞ்சாச்சு.
ஆஞ்சாச்சு இல்லை நான் கேட்குறேன், நட்டு எவ்வளோ காலத்தை காய் காய்க்க வலிக்கிடும்?
ரெண்டரை மாதத்துக்கு பிறகு காய்க்கும்.
ரெண்டரை மாதத்துக்கு பிறகு காய்க்கும். ஆனால் அப்போ மூணு மாதம் மண்டேக்கா அரை மாதத்தில் அஞ்சு தரம் ஆஞ்சாச்சு, மூணு தரம் ஆஞ்சாச்சு, பதினஞ்சு நாள்
மூன்று தரம் வாஞ்சாச்சு.
பதினஞ்சு நாளில் மூணு கிலோ.
அஞ்சு நாளைக்கு ஆகிறதுக்கு ஆய வேணும்.
ஒரு கிலோ வேண்டி வைக்கணும்.
இது என்ன மாதிரி என்ன இது பராமரிக்கிற முறைகள் என்ன மாதிரி?
இது வந்து முதல் வந்து உழுதா பிறகு இருபது பரவிட்டு பிறகு கோடு போட்டு க தண்ணியை வேக்கலக்க விட்டு கண்டு நடுறது, ஒரு அடிக்கு ஒரு கண்டு நடுறது. நட்டா பிறகு இப்போ வந்து களை வரும்.
ஆ
இப்போ அதை எடுத்தா பிறகு இந்த உரம் வச்சவொடனே தண்டை வாட்டு கண்டு எழுந்து கண்டு.
ஓகே. மருந்துகள் அப்படி இருக்கும்.
ஓ மருந்துகள் வந்து அடிக்கணும். இப்போ இந்த இதெல்லாம் குருமன் பிடிச்சிருக்கு சில கண்டுகளுங்க. இந்த கண்டெல்லாம் குருமன் பிடிச்சிருக்கு.
ஆ அந்த சுருண்டு சுருட்டியாக இருக்குது,
ஓ
சுருண்டு சுருண்டு போய் இருக்குது இல்லையா?
ஓ இது வந்து இதுக்கு மருந்து அடிக்க இப்போ தண்டை வாட்டு குருத்து வச்சு வரும்.
ஆ அப்புறம் எல்லாம் நார்மலாக வந்து
ம் நார்மலாக வந்துடும். இப்போ களை வந்துட்டு நீ அடுத்த இப்போ களை எடுக்க வேண்டியது.
புல் எடுத்து போட்டு தான் அந்த படத்தை நீ தண்டோம்.
ஓ மருந்து அடிக்கணும். இது கண்டு கொஞ்சம் சீராக இல்லை.
ஆ
ஆனால் சீரா எல்லாமே நல்ல காய் காய்ச்சி தானே இருக்குது.
ம்.
இந்த காயை பிடுங்கி போட்டு இருக்கா ஃபுல்லாக பிடுங்கி திருப்பி மே உரத்தை போட்டு ரச்சி விட திருப்பி காய்க்கும்.
போன முறை சீசனுக்கு வந்து இதே மாதத்தில் வந்து ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் விற்றாது.
ஓகே.
இப்போ இந்த முறை இருநூறுவா இருநூற்றம்பது ரூபா விற்கிது. ஆச்சல் கூலிகளே காணாது. இப்போ இது வரைக்கும் செலவழித்த காசே எடுக்கலை.
ஆ, பச்சை மிளகா விலை குறைஞ்சிருக்கேன்.
ம்.
என்னதுக்காண்டி பச்சை மிளகா இந்த டைம் விலை குறைஞ்சி?
எல்லாரும் கொண்டே தானே கேட்கு.
இப்போ வந்து எல்லா இடத்துலையும் வந்து போன முறை விற்றது கூடன்றக்காண்டி எல்லா இடத்துலையும் வச்சிருக்கிறாங்க. இப்போ வெளி மாவட்டங்கள் எல்லாம் கூடுதலாக பச்சை மிளகாய் வச்சிருக்கால கொஞ்சம் விலைவாசி குறைவு. கொழும்பு மார்க்கெட்டில் இப்போ இருநூற்றம்பது ரூபா போகுது, இங்கே வந்து இருநூறுவா போகுது. இப்போ கொழும்பு போட்டாலே ஒரு கிலோ போட்டு கட்டா.
இங்கே நாங்கள் எதுக்கு கட்டுப்படி ஆகும்?
ம்.
ஆனால் விலை கூடுற கடையில் அது காய்ச்சி கொண்டு இருக்குமோ?
ஓ விலை கூட இப்போ அடுத்த மாதம் இன்னும் விற்கணும். ஒரு ஐநூறுரூவா விற்றா கட்டும் எங்களுக்கு கடை கிட்டத்தட்ட.
ஆனால் ஆயிரத்தஞ்சு ரெண்டாயிரம் சில நேரம் விற்கிறல பச்சை மிளகா.
போன முறை விற்று ஆயிரத்தி ஐநூறுரூவா விற்றது.
இடையே கிலோ இருக்கா பச்சை மிளகா நல்ல விலையும் குறைஞ்சது, தொண்ணூறுரூவாக்கெல்லாம் வந்து கிலோ.
ம். இப்போ கொஞ்சம் அது குறைஞ்ச கொண்டு தான் போகுது. நல்ல மிளகா தான் இருநூறுவா போகுது. அது சின்ன மிளகா நூற்றி ஐம்பது ரூபா போகுது.
ஆ,
இதை விட சின்ன கட்டை மிளகாலும் இருக்குன்னு
ஓ ஓ இருக்கு இருக்கு.
இது மரம் தான் கட்ட, ஆனால் மிளகா
காய் கூட
காய் நல்ல காய்.
பரவாயில்லை நல்ல.
இது இது காய் காய்க்கும். இன்னும் இன்னும் வளர கிடக்கு. இது இன்னும் வள இதே மாதிரி ரெண்டு மடங்கு வளரும்.
ஆ,
ஆ இன்னும் வளரும்.
ம்
அப்போ நாங்கள் இப்போ
ம் கட்டை இனம் இல்லை. இப்போ நாங்கள் சொன்னது
ம்.
இதுதான்
விலை குறைவால கண்ட கொஞ்சம் பார்வை இனம் இல்லாமல் விட்டுட்டோம்.
ஆ கவனிக்காம விட்டுட்டோம்.
ம்
கவனிக்காம விட்டால் நல்ல காய் தான் நாய் விடுது.
ம்.
இது கொஞ்சம் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னாலே கொஞ்சம் உங்களுக்கு நீங்கள் செலவழிக்கிற காசு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆமாம். இப்போ இனி செலவழிக்க போகிறேன் திருப்பி.
திருப்பி என்ன களை எடுத்து இதண்டா நீ தை மாசி வரைக்கும் எத்தனை வருஷம் காய்க்கும்?
ம்.
ஒன்றரை வருஷம் வந்து
ஒரு வருஷத்துக்கு மேலே நிற்கும் கிட்டத்தட்ட.
ஒரு வருஷத்துக்கு மேலே நிற்க வேண்டாம், பரவாயில்ல, நிறைய காய் ஆகலாம் தானே. விலை கூடுற டைமுக்கு திருப்பி ஆகலாம்.
இது என்ன மாதிரி என்ன கண்டிப்பாக நீங்கள் பாத்தி தான் போட்டாங்க, இல்லாட்டி எங்கே வாங்கி வச்சது?
முதல் கோடு கீறி கண்டு வாங்கி நடுறது. கண்டு கொஞ்சம் ஒரு மாதத்துக்குள்ளே வேற இப்போ நாங்கள் பாத்தி வேற உரம் போடுறது.
அப்போ நீங்கள் ஒரு மேடை மாதிரி போட்டு தான் இந்த
ம். நாங்கள் கண்டு வெளியிலேயும் வாங்குறோம், மேடையும் போடுறது.
ஒரு கண்டு என்ன விலைப்படி என்ன நீங்கள் எடுப்பீங்க?
இப்போ ஒரு கண்டு வந்து எட்டு ரூபா போகுது. எட்டு ரூபா பத் பத்து ரூபா இந்த இனத்திட்ட பொறுத்து.
இது எத்தனை கண்டு? இது ரெண்டாயிரம் கண்டு, ரெண்டாயிரத்தி இருநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு கண்டு நடணும்.
இது ரெண்டாயிரத்தி இருநூறு கண்டு. ரெண்டாயிரத்தி இருநூறு கண்டுண்டா ரெண்டு கண்டு படி நடுவோம். நாலாயிரத்தி நானூறு கண்டு நடுவோம்.
ஒரு அடியில் ரெண்டு.
அதுக்கே கண்டுக்கே ஒன்று முப்பத்தாயிரத்துக்கு மேல்.
ம் ம்.
வாலி தான் வீட்டுக்கு. ஏன்னா வாழையை தூக்கி கொட்டு வா ரூபாய்க்கு ரெண்டாயிரம். ஒரு வாளி தான் நிறைய வாளி போயிட்டாரா.
நாங்கள் வந்து இப்போ கொஞ்சம்
போட்டு ஒரு பேக் நிறைஞ்சு. அம்மா அங்கே புத்தூரில் இந்த வாரம் நீங்கள் நடந்து வந்துடுவீங்க என்ன? திருப்பட்டி ஏன்னா நீங்கள் திருப்பி அதுக்காக வாரான் என்ன வயலுக்கால வந்தா சரி, வாழைக்கு வாழை தோட்டத்துக்கா. இந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் காயல் ஆஞ்சாச்சு. இப்போ மூன்று நாளாக தொடர்ச்சியாக ஆஞ்சி கொண்டிருக்கிறோம் இந்த இடத்துல. ஒரு நாளும் வந்து நாலு அஞ்சு பேக் வந்து ஆஞ்சி கொண்டிருக்கிறோம். இந்த பக்கம் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் காயல் வந்து குறைவாக இருக்குது. இந்த பக்கம் வந்து இன்றைக்கு ஆஞ்சி கொண்டிருக்கிறோம். அவங்க உங்களில் வந்து ஆஞ்சி கொண்டிருக்கிறோம். மிளகா பழத்தையுமா அப்புறம் ரொம்ப போடுறீங்க என்ன ஷாப்பில் வளர்த்துறது அது வந்து செத்த மிளகா போடுறோம். ஆமாம், இதில் இருக்க எல்லா காயும் முடுங்கட்டோ, சின்ன விட்டுட்டு பெருசெல்லாம் முடுங்கட்டோ. அடிக்க வாரான ஒரு தம்பி. ஆ, நாங்கள் அம்மா மாதிரி வேகமாயின்ற அது ஒரு பொய்க்கவே வாரிய போட்டிக்கு ஆஞ்சு பாப்பா. அவ ஒரு மரம் நான் ஒரு மரம். அவன் பிஞ்சில்ல வச்சா கட்ட முடிச்சு விட சரி. ஏ அது பொய்க்காது, அம்மா மாதிரி ஆயிருந்தா அது பொய்க்காது. ம். நாங்கள் மரத்தில் பூ வாஞ்ச மாதிரியே இதை ஒன்று இதை பிடிக்க அதை ஆயம் போல, அதை பிடிக்க இதை ஆயம் போல கிடக்குறேன். அம்மா தயவுசெய்து இந்த மரத்தை ஒருக்கா திருப்பி ஆயுங்கோ. ஆஞ்சிட்டேன் ஆஞ்சிட்டேன், ஒரு சட்டி ஆஞ்சிட்டேன் பேர். இந்த ஒரு ஒரு பக்கெட் ஃபுல்லாக ஆஞ்சிட்டேன். உலகமாக உருட்டு அப்பா அதை வச்சு
சரி சரி, இது நிரம்பிட்டு அடுத்த பேக் ஓடும்.
அடுத்ததுக்கு போடுவோம். இந்த சாப்பிட இதுல
ஐயோ உரைப்போ.
ஆசை ஆசையாக தான் இருக்கு. ஆனால் இது பார்க்க தெரியுது இந்த கேரமான மிளகாய், வெள்ளை மிளகாய் இருக்குல்ல, அது கொஞ்சம் கேரம் கூட இருக்கு.
நான் அப்படிதான் நினைச்சு கடிச்சு பார்த்தேன்.
ஒரு அண்ணா ஒரு ஆள், அது வந்து அண்ணா இந்த தம்பியின் தோட்டத்துக்கு தான் வந்து மருந்து அடிச்சு கொண்டிருக்கிறார். வெறும் தரைக்கு அடிக்கிறார் மருந்து. இப்போ என்னத்துக்கு அந்த மருந்து அடிக்கிறான்னு சொல்லி ஒரு கேட்டு பார்ப்போம். அடிச்ச இடமும் திருப்பி திருப்பி அடி விடுறது மழை வந்தபடியா?
இல்லை இல்லை, ஒரே அடிகள் வரணும். அது தம்பி வேலை பதிவு தானே.
ஓ,
முதல் பத்த கூட சுவர் பிடிக்கும் மேடம்.
என்ன மருந்து இது?
இது அணு
அணு ரவுண்ட் அப் இல்லை,
ரவுண்ட் அப் தான், அந்த பேக்கெட் தான்.
சும்மா ரவுண்ட் அப் பண்ணி சொல்லி சொல்லி பழைய போச்சோ இல்லாட்டி
ம் என்ன
இல்லை. இப்போ ஏன் அடிக்கிறீங்க மருந்து?
இப்போ அடிச்சா இருபத்தி நாலு நாளில் வைக்கலாம்.
புல்லு வராது
சரி, இந்த புள்ளைக்காக கொண்டு வா.
இருக்கிற புல்லு. அப்போ திருப்ப ஏற்கனவே நீங்கள் அதுக்கு என்ன வச்சிருந்த நீங்கள்?
இதுக்கு மரவழி வைக்கணும்.
மரவள்ளியா? வெங்காயம் வைக்கணும்னா புல்லு இல்லாட்டி தான் வைக்கலாமே.
ஓ, அடுத்தது வெங்காயம் தான் வைக்கணும்.
அடுத்து என்ன வைக்க போறீங்க அதுக்கு?
அடுத்த மிளகாய் வரப்படும்.
எதுக்கு அந்த அடிக்கிறதுக்கா? அந்த இடத்துல வந்து ஒரு என்னன்னு சொல்ல மருத்துவ வாழை ஒன்று இருக்குதாம். அதான் இப்போ தம்பி வந்து எங்களை கூட்டிக் கொண்டே காட்ட போகிறோம். போயிட்டு பார்ப்போம். அதில் பக்கத்தில் ஒரு பெரிய வாழை தோட்டம் ஒன்று இருக்குது. கிழங்கில அதில் பெருசாக வளர்ந்துருக்கு மரவள்ளி. ஆ, பெட்டியை மொத்தமாக தடியாக வளர்ந்துருக்கேன். அந்த இடத்துல வந்து ஒரு என்னன்னு சொல்ல மருத்துவ வாழை ஒன்று இருக்குதாம். அதான் இப்போ தம்பி வந்து எங்களை கூட்டிக் கொண்டே காட்ட போகிறோம். போயிட்டு பார்ப்போம். அதில் பக்கத்தில் ஒரு பெரிய வாழை தோட்டம் ஒன்று இருக்குது. இது என்னவோ மருத்துவ வாழையாம். கதலி பழம் மாதிரியே கொஞ்சம் மெல்லிசாக இருக்குது. நான் நம்ம தம்பியிட்ட கேட்போம் என்னன்னு. அப்போ மருத்துவ வாழை
ஃபுல்லாக தோட்டத்துக்கே அரைவாசி தான் இருக்கு.
ம் வித்தியாசமான பழமாக தான் இருக்கு. ஒரு நுனி பக்கம் கூறாக இருக்குது பாருங்க.
ஒரு கிலோ என்ன மாதிரி என்ன விலை போகுது?
இது புரியாமல் சாதாரணமாக நூறுரூவா வித்து கொண்டு இருக்கு. என்ன மலிவு
என்ன விலை வேணா நூறுரூவா போகும். இப்போ மருத்துவ குணம் இருக்குதான். மருத்துவம் வந்தால் இப்போ என்னதுக்காண்டி என்ன வருத்தத்துக்கு யூஸ் பண்ணுற அப்படி தான்
இது அந்த அல்சர் வர்ற அப்படியான கொஞ்சம்
இந்த வாழையே ஒரு வித்தியாசமான கலராக தான் இருக்குது. அந்த கருப்பு கருப்பு கருப்பாக இருக்கு. ம்
காற்றோட.
இப்படி நாங்கள் வார இடங்கள்ல இப்போ நீங்கள் வந்ததெல்லாம் நாங்கள் வந்து பார்ப்போம்.
ஓ, இதில் பார்த்தீங்கன்னா அது நல்லா விழுந்து போயிட்டுது. ஆனால் நல்லா முத்தின பழம். இது இந்த பழத்தில் வித்தியாசம் தெரியுது பாருங்க. கொஞ்சம் இந்த கூர் வந்து மற்றவர்களுக்கு கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இது வந்து நீட்டாக இருக்குது போல. தோட்டத்துக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாழை தானே கூட நிற்குதான். மருத்துவ வாழை கப்பல் பழம் மாதிரி தான் அது இந்த மொத்தம் வருது. கதலி பழத்தை மாதிரின்னு சொல்லிடலாம். கப்பல் பழம் மாதிரி இருக்குது. கதலின்ற சேப்பும் அடிக்குது.
உண்மைக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து எதிர்பார்த்த விட ஒரு நல்ல ஒரு ஆசையாக இருந்தது இந்த தோட்டத்துக்கு நிற்கக்குள்ள. மிளகாக்கண்டுல மிளகாப்பழம் ஆயிரம் வந்து ஒரு என்ன சொல்கிறது, வேலையாக செய்தால் எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். நாங்கள் அந்த பொழுதுபோக்கு செய்தபடியாக கொஞ்சம் சுகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலையாக செய்தால் நாங்களும் பஞ்சு போடுவோம் தான். அம்மாக்கள் போய் பயிராய் கவுப்பியாய் என்று சொன்னாலும் சின்ன கொண்டு நிற்கிறாங்க. இந்த ஆள் நல்ல காயல் கிடக்கு இந்த பக்கமும். அம்மாக்கள் ஆயா விட்டுட்டு போடணும். இல்லை இல்லை மூன்று நாள் ஆயிரமாம்.
இல்லை வேணும்.
இது நான் நினைக்கிறேன் முதல் நாள் ஆஞ்சபடியால் இந்த பக்கங்கள்லாம் அப்படியே காயல் இருக்கு. என்னம்மா மழை வந்துட்டு போல?
மழை வந்து யார்
ஒரு பேக் தான் ஆஞ்சிருக்கிறீங்களோ? எத்தனை ஆஞ்சிட்டீங்க? அந்த மூணு பேக் ஆஞ்சிட்டீங்க. இதோட இதோட நாலு. எத்தனை மணிக்கு வந்த நீங்கள்? காலை எட்டு மணிக்கு வந்துருக்கீங்க. அப்போ சாப்பாடு
சாப்பாடு தந்து மதியம்.
இப்போ தெரிவினமோ தோட்டக்காரர்?
ஆமாம், நீங்கள் இப்போ எத்தனை மணி மட்டும் நின்று நம்மள ஆய்வீங்க?
நாலு
நாலு மணி மட்டும் நின்று.
எட்டு மணிலேருந்து நாலு மணி மட்டும்.
கொஞ்சம் இது இப்போ உயர மரத்துக்கும் ஆயிரத்துக்கும் இதுக்கும் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கும்?
இதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
இது இருந்து இருந்து எழும்பி எழும்பி ஆகணும் என்ன?
நார்மலாக ஒவ்வொரு ஒரு மரத்தில் ஒரு கிலோ மிளகா வருமா? வரும்.
ஒரு காலமாயக்கம் ஒரு கிலோமீட்டர் வேணும். சரி உறவுகளை, இந்த காணொலி வந்து நான் இதோட முடிச்சு கொள்ள போகிறேன். இன்றைக்கு வந்து மிளகா தோட்டம். இனி நாங்கள் ஏதாவது தோட்டங்களை தேடிக்கொண்டு தெரியும். தொடர்ச்சியாக உங்களுக்கு இயற்கை சார்ந்த காணொலிகளை தந்து கொண்டிருக்கோம். இந்த சேனலுக்கார முதல் முதல்ல வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடும்.